வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, தற்போது பரவலாக தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்ற இந்த எலிக்காய்ச்சலிருந்து அனைவரும் விடுபட பூநகரி பிரதேச வைத்தியசாலையினுடைய பொறுப்பதிகாரி டாக்டர் Ananthasri அவர்கள் போதிய விளக்கங்களை உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருந்து இந்த எலிக்காய்ச்சலிருந்து நாம் அனைவரும் விடுபட இந்த காணொலியை இறுதி வரை பார்த்து பயனடைமாறு உங்களை கேட்டு நிற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் பற்றி நாங்கள் கதைக்கலாம். அண்மைய நாட்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே எலிக்காய்ச்சல் நோயானது தீவிரமாக பரவி வருகின்றது. கடந்த ஐந்து நாட்களிலே யாழ்ப்பாணத்திலும் சரி, கிளிநொச்சியிலும் சரி, இலங்கை பூராகவும் லெப்டோஸ்பைரோசிஸ் என்னும் எலிக்காய்ச்சல் நிலைமை தீவிரமாக உள்ளது. லெப்டோஸ்பைரா என்னும் பாக்டீரியாவினால் இது பரவுகின்றது. எலிகள், சுண்டெலிகள், ரொடன்ஸ் என்று சொல்லப்படுகின்றவற்றினால் குறிப்பாக வீட்டிலே வளர்க்கப்படுகின்ற நாய்கள், பூனைகள், கோழிகள் அவற்றினூடாக பரவி வருகின்றது. எப்படி செல்ல வேண்டும் என்று சொன்னால், வயல்வெளிகளிலே இருக்கின்ற எங்களுடைய விவசாயிகள், கமக்காரர்கள், கடற்தொழிலாளர்கள், வெட்டினரி சர்ஜன்கள் போன்றவர்கள் அவர்கள் உலா வருகின்ற போது எலிகள் கலக்கின்ற எலிகளால் கழிவாக அகற்றப்படுகின்ற சிறுநீரகமானது கலந்து விவசாயிகளுடைய கா விவசாயிகளுடைய கால் இடுக்குகள், மண்வெட்டி காயங்கள், அலவாங்குகள் இவற்றினால் ஏற்பட்ட காயங்களினூடாக சீத மென்சவ்வினூடாக வாய் வழியாகவோ குளிக்கும் போதோ குடிக்கும் போதோ இந்த பாக்டீரியா கிருமியானது லெப்டோஸ்பைரோவானது எங்களுடைய மனித உடலிலே போகின்றது. எங்களுடைய நோயாளியானவர் எப்படி இங்கு வருவார் என்றால் காய்ச்சல் காய்ச்சல் என்று வருவார். காய்ச்சல் என்பது ஒரு முறை மருந்தெடுத்து மாறாத போது இரண்டாம் தடவையாக வருவார். அப்படி வருகின்ற அந்த நோயாளியானவர் மஞ்சள் நிறமான கண்கள், ஜோண்டிஸ் என்று சொல்லுகின்ற மஞ்சள் நிறமான கண்கள், சிவந்த யூரின், சிவப்பு கலர் யூரின் என்று சொல்லப்படுகின்ற பிளேண்டி நிறத்திலான சிவப்பு கலர் யூரினுடன் வரக்கூடும், தலையிடியுடன் வரக்கூடும், வயிற்றோட்டம், வயிற்று நோய் என்று வரக்கூடும். எல்லா அறிகுறி அறிகுறிகளுடனும் வராவிட்டாவிட்டாலும் இரண்டாவது தடவையாக வருகின்ற போது நாங்கள் எலிக்காய்ச்சல் என்ற ஒரு சிந்தனைக்கு இந்த மழை நேரத்தில் நாங்கள் வர வேண்டும். அவ்வாறாக அவர் அறிகுறிகளுடன் வருவார். உண்மையாகவே எலிக்காய்ச்சலுடைய நோயரம்பு காலமானது ஐந்திலிருந்து பதினான்கு நாட்கள் என்று சொல்லப்பட்டாலும் தற்போதைய காய்ச்சலானது இரண்டு மூன்று நாட்களிலேயே அதி தீவிரமான நிலைகளுக்கு செல்லுகின்றது. அதி தீவிரமான நிலைக்கு செல்கின்ற நோயாளியானவர் எங்களுடன் குளிர்காய்ச்சலுடன் வரக்கூடும். இப்படியான நிலையில் நாங்கள் பூநகரி வைத்தியசாலையில் இருக்கின்றவர்கள் எங்களுடைய மாவட்ட வைத்தியசாலையான கிளிநொச்சிக்கு நாங்கள் அனுப்புவோம். அங்கே லெப்டோ லெப்டோஸ்பைரோனின் என்ற டெஸ்ட் செய்யப்படும். இதைவிட இந்த குறிப்பிட்ட நாட்களை அவதானிக்கின்ற போது இருபது வயது தொடக்கம் ஐம்பது வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களை அதிகம் இறப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த எலிக்காய்ச்சலினால் கட்டாயம் இறப்பு ஏற்படுமா என்றால் இல்லை, இறப்பு ஏற்படாது.
இறப்பு ஏற்படுவது இல்லை. எலிக்காய்ச்சல் வருகின்ற நபராய் நபருக்கு நாங்கள் எப்படியான பரிசோதனைகளை செய்ய போகின்றோம்? அந்த நபரானவர் தலையிலே மூளையிலே பாதிக்கப்படுகின்ற போது நீண்டகால நிலைமைகளின் போது மெனிஞ்சைட்டிஸ் என்ற நோய்க்கு ஆளாகலாம். இதயம் பாதிக்கப்படுகின்ற போது இதயத்தில் நீர் சேர் சேர்வடைதல், பல்மனரி எம்பலிசம் இப்படியான நிலைமைகளுக்கு அவர் இட்டுச் செல்லலாம். சிறுநீரகங்களை நாங்கள் பார்ப்போமானால் எங்கள் சிறுநீரகங்கள் ஏற்கனவே சொன்னது போல சிறுநீரகத்தினுடைய தொழிற்பாடு குறைவடையலாம். சிறுநீரானது மஞ்சளாக கழிக்கப்படலாம். சிறுநீர் கழிக்கப்படுகின்ற அளவானது குறைபடலாம். அதை நாங்கள் அக்யூட் ரீனல் ஃபெயிலியர் என்று சொல்கின்றோம். அதாவது சிறுநீரானது கழிக்கப்படுகின்ற கழிக்கப்படுகின்ற அளவானது குறைவடைவதை நாங்கள் சொல்லலாம். எலிக்காய்ச்சல் நோயுள்ளவர் இவ்வாறாக எங்களுடைய ஒவ்வொரு தொகுதிகளும் பாதிக்கப்படலாம். குருதியிலே குருதியிலே ஒரு இரத்தத்தினுடைய அங்கே கிருமி தொற்று ஏற்படுகின்றமையினால் செப்சிஸ் ஆகி டிஐசி என்று என்று சொல்லப்படுகின்ற டிசைமினேட்டட் இன்ட்ராவெஸ்குலர் கோஆகுலேஷன் என்ற நிலைமைக்கு செல்லலாம். ஆகவே இவ்வாறாக ஒவ்வொரு தொகுதிகளும் பாதிக்கப்படலாம். ஆகவே அந்த பாதிக்கப்படுவதை தடுவதற்கு தடுப்பதற்குரிய டெஸ்ட்களை நாங்கள் செய்யலாம். கடந்த ஐந்து நாட்களில் ஏற்பட்ட இறப்புகளுக்குரிய பரிசோதனைகளை எம்ஆர்ஐக்கு நாங்கள் அனுப்பிய போது அவற்றிலே சிலவற்றிலே பிசிஆர் பரிசோதனைகளில் அவை பாசிட்டிவாக வந்திருக்கின்றன, எலிக்காய்ச்சலுக்குரியதாக பாசிட்டிவாக வந்திருக்கின்றன. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எலிக்காய்ச்சல் இருக்கின்றது என்றால் உங்களுடைய பூநகரி மக்கள் குளத்தில் குளிப்பவர்கள் குளத்தில் குளிப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ளுதல் வேண்டும். அதுபோல தேவையற்ற வகையில் தண்ணீருக்குள் இறங்குதல், அவ்வாறு இறங்கி இறங்கினாலும் அவற்றின் பின்னர் கால்களை சுத்தமாக கழுவிக்கொள்ளுதல் வேண்டும். கால் நகங்களை கழுவிக்கொள்ளுதல் வேண்டும். கால் நகங்களை வடிவாக வெட்டி கொள்ளுதல் வேண்டும். இவற்றை நாங்கள் செய்து கொள்ளலாம். தேவையற்ற வகையில் தாமரை குளங்களில் இறங்குவதை தவிர்த்து கொள்ளலாம். இவ்வாறாக நாங்கள் எங்களுடைய சுத்தத்தை பேணிக் கொள்ளலாம். வருகின்ற பிப்ரவரி மாதம் வரையிலாவது நாங்கள் ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றமையினால் நாங்கள் எங்களுடைய நீரை கொதித்தாரிய நீராக நாங்கள் பயன்படுத்தி கொள்வது சிறப்பானதாக இருக்கும். இந்த நடவடிக்கைகளுக்கு ஏற்ப எங்களுடைய மாவட்டம் கிளிநொச்சி ஏற்கனவே இந்த எலிக்காய்ச்சல் என்பது ஒரு புதிய நோய் அல்ல, இறப்பை ஏற்படுத்துகின்ற நோய் அல்ல, ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு தொற்றுகின்ற அல்லது இறப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு புதிய நோய் அல்ல, ஏற்கனவே ஆண்டாண்டு காலமாக வருகின்ற நோய். இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டை பார்ப்போமானால் மேல் மாகாணம், தென் மாகாணம், ஹோமாகம, ரத்னபுரி என்பவற்றில் ஆண்டாண்டு இருபது பதிவுகளும் இருபது இறப்புகளும் வருடா வருடம் விவசாயிகளுக்கு ஏற்படுகின்ற ஒரு பொதுவான நோயாகும். இந்த வருடம் ஏன் அதிகமான தாக்கம் எங்களுக்கு க ஏற்படுகின்றது என்றால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கே இதற்குரிய காரணமாகும். ஆம், எவ்வாறான தடுப்பு முறைகளை எலிக்காய்ச்சலுக்கு நாங்கள் மேற்கொள்ளலாம்? இது இன்று நேற்று ஏற்பட்ட ஒரு விடயம் அல்ல. எங்களுடைய பூநகரியிலே பூநகரி வைத்தியசாலையினால் ஏற்கனவே டொக்சிசைக்ளின் டிஓஎக்ஸ்ஒய்சிஐ சிஒய்எல்ஐஎன்இ என்ற டொக்சிசைக்ளின் மாத்திரைகள் எங்களுடைய எம்ஓஹெச் ஆஃபீஸுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. எம்ஓஹெச் ஆஃபீஸிலே ஏற்கனவே அவை இருக்கின்றன. எம்ஓஹெச்சிலே என்ஓஹெச் என்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகள் உள்ளார்கள். பொது பரிசோதகர்கள் பிஹெச்ஐ எனப்படுகின்ற நபர்கள் உள்ளார்கள். அவர்கள் ஏற்கனவே தேடிச் சென்று விவசாயிகளுக்கு அந்த டொக்சிசைக்ளின் இருநூறு மில்லிகிராம் என்ற பச்சை நிறத்தாலான அந்த வில்லைகளை ஒரு வில்லையை ஒரு வாரத்திற்கு வழங்குகின்ற போதே, இருநூறு மில்லிகிராம் என்ற வில்லையை வழங்குகின்ற போதே அந்த நோயிலிருந்து நாங்கள் தடுத்து கொள்ளலாம். ப்ரொஃபைலெக்சிஸ் என்று சொல்வோம். ப்ரொஃபைலெக்சிஸ் என்றால் என்னவென்றால் வருமுன் தடுக்கின்ற ஒரு மாத்திரையாகும். ஆகவே வருகின் முன் தடுக்கின்ற அந்த மாத்திரை என்று நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். இந்த டொக்சிசைக்ளின் மாத்திரை என்பது ஒரு புதிய மருந்தல்ல, காலாகாலமாக வழங்கப்படுகின்ற பச்சை நிறமான மாத்திரையாகும். டொக்சிசைக்ளின் இருநூறு மில்லிகிராம் என்ற அந்த மருந்தை கிழமைக்கு கிழமை, ப்ரொஃபைலக்சிஸ் என்றால் இரண்டு கிழமைகள் அல்லது மூன்று கிழமைகள் நாங்கள் எங்களுடைய விவசாயிகளை எங்களுடைய பிஹெச்ஐ மார் தேடிச் சென்று அவற்றை வழங்குகின்ற போது, ஏற்கனவே வழங்கி வருவது வழக்கம், வழங்கி வருகின்ற போது அவர்கள் அந்த நோய் தொற்று ஏற்படாமல் தடுக்கப்படுவார்கள். ப்ரொஃபைல அதாவது ப்ரொஃபைலக்சிஸ் என்று சொல்லப்படுகின்ற டொக்சிசைக்ளின் வழங்கப்படும். அதுபோல அசித்ரோமைசின் என்ற மாத்திரையையும் மூன்று நாட்களுக்கு வழங்குகின்ற மாத்திரைகளையும் இலங்கை பூராகவும் வழங்கி வருகின்றார்கள். நேற்றைய தினம் எங்களுடைய யாழ்ப்பாண சுகாதார பணிப்பாளர் கேதீஸ்வரன் ஐயா அவர்களும் ஏற்கனவே மருந்தகத்தினால் யாழ்ப்பாணத்திற்கு இன்றும் இன்னும் ஒரு தொகுதி டொக்சிசைக்ளின் மருந்துகள் மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளதாக எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆம், டொக்சிசைக்ளின் மருந்துகளோடு மாத்திரம் மாத்திரம் நாங்கள் நின்று விடாது, எங்களுக்கு உடனடி காய்ச்சல் ஏற்படுகின்ற போது நாங்களாகவே முன் வந்து உண்மையாகவே இரண்டாவது தடவை காய்ச்சல் வந்திருக்கின்றது, எங்களுக்கு எலிச்ச காய்ச்சலாக இருக்கலாம் என்ற ஒரு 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 உணர்வையும் வைத்தியர்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இருக்கின்ற போது வைத்தியர்களும் அது பற்றி இன்னும் கூட சிந்தித்து எங்களை இந்த உயிராபத்துகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த டொக்சிசைக்ளின் மருந்துகளை உண்மையாகவே கருவுற்றவர்கள் பாவிக்க மாட்டார்கள், பிரெக்னன்ட் மதர் பாவிக்க மாட்டார்கள், மிகவும் சிறு குழந்தைகளுக்கு கொடுப்பது சரியல்ல. மற்றும்படி இந்த டொக்சிசைக்ளின் மாத்திரைகளை இளையவர்கள், முதியவர்கள், சாதாரணமானவர்கள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் பாவிக்க முடியும். ஆகவே எலிக்காய்ச்சல் என்பது ஒரு புதிய நோய் என்று நாங்கள் நினைக்காமல் எலிகளை கொல்லுகின்ற முறைகளை நாங்கள் உருவாக்கிக் கொள்வது நல்லது. இதை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது சில விடயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். நீண்ட கால திட்டங்களாக எங்கள் வயல்வெளிகளை அண்டியுள்ள சில இடங்களில் மரங்களை வளர்க்கின்ற போது அங்கே ஆந்தைகள் வந்து சேரும். ஆந்தைகள் வந்து சேர்ந்தால் ஆந்தைகள் அந்த எலிகளை கொன் கொன்றுவிடும். அப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலமாகவும் நாங்கள் எலிக்கு எதிரான சில விடயங்களை செய்வதன் மூலமாகவும் எலிகளை கொல்வதன் மூலமாகவும் நாங்கள் எலிக்காய்ச்சலிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆகவே காய்ச்சல்கள் ஏற்படுகின்ற போது உண்மையாகவே மேல் மாகாணத்தில் தற்போது டெங்கு காய்ச்சலின் தீவிரம் அதிகரித்து வருகின்றது. டெங்கு காய்ச்சல் என்பது சுத்தமான நீரிலே ஏற்படுகின்ற ஒன்று. இப்போது எங்களிடமும் மழைகள் பெய்திருந்தாலும் மழையின் வெள்ளத்தினூடாக எலிக்காய்ச்சல் வந்திருந்தாலும் தேங்கியுள்ள அந்த சுத்தமான நீரினால் டெங்கு காய்ச்சல் ஏற்படலாம். டெங்கு காய்ச்சல் என்பது தீவிரமான நிலைமை, மூன்று நாளிலேயே இழப்பை ஏற்படுத்தும். ஆனால் எலிக்காய்ச்சல் என்று என்பது எங்களை நின்று கொல்லும் என்பதும் எங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவதையும் அறிந்து கொண்டு நாங்கள் எலிக்காய்ச்சலிருந்து பாதுகாத்துக் கொள்வோம் என்று சொல்லி, ஏற்கனவே இதற்குரிய தடுப்பு முறைகள் சிறப்பாக உள்ளன என்றும் சொல்லி, பூநகரியில் அநேகமாக எலிக்காய்ச்சலினால் அடையாளம் காணப்படுகின்ற நபர்கள் பூநகரி வாடியடியை அண்டிய இடத்தில் இல்லை என்பதும், முழங்காவில் பிரதேசத்திலே வருடந்தோறும் ஆறு முதல் எட்டு லெப்டோஸ்பைரோசிஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அடையாளம் கண்டு காணப்பட்டு கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுவது வழமை என்பதையும் தெரிவித்து எலிக்காய்ச்சலிருந்து பாதுகாப்பு பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.